அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஆறு, துறவு, பாடல் எண் ஐம்பத்து இரண்டு. நிலையாமை நோய் மூப்புச் சாக்காடென்றெண்ணி தலையாயார் தங்கருமம் செய்வார் தொலைவில்லா சத்தமும் சோதிடமும் என்றாங்கு இவை பிதற்றும் பித்தரின் பேதையார் இல். நிலையாமை நோய் மூப்புச் சாக்காடென்றெண்ணி தலையாயார் தங்கருமம் செய்வார் தொலைவில்லாச் சத்தமும் சோதிடமும் என்றாங்கு இவை பிதற்றும் பித்தரின் பேதையாரில். நிலையாமை, நோய், மூப்பு, இறப்பு போன்றவை இவ்வுடலுக்கு உண்டு என்பதை ஞான நூல்கள் வழியே அறிந்த அறிவுடையோர் உறுதியான தவத்தைச் செய்வர். முடிவில்லாத இலக்கண நூல், கணித நூல் மற்றும் இவை போன்ற நூல்கள் கூறுவதைச் சொல்லிக்கொண்டு திரியும் பித்தரை விட அறிவில்லாதவர் உலகில் எவரும் இல்லை. நிலையாமை, நோய், மூப்பு, இறப்பு போன்றவை இவ்வுடலுக்கு உண்டு என்பதை ஞான நூல்கள் வழியே அறிந்த அறிவுடையோர் உறுதியான தவத்தைச் செய்வர். முடிவில்லாத இலக்கண நூல், கணித நூல் மற்றும் இவை போன்ற நூல்கள் கூறுவதைச் சொல்லிக்கொண்டு திரியும் பித்தரை விட அறிவில்லாதவர் உலகில் எவரும் இல்லை. நன்றி, வணக்கம்.